ஈஸ்வரி பிரச்சோதயாத்.
மகேஸ்வரி அம்பிகாயே நமः.
மகேஸ்வரம் மிகம் தியாயாமி ஆவாஹயாமி.
भूः आवाहयामि, भुवः आवाहयामि, सुवः आवाहयामि, ஓம் भूर्भुवस्वः ஆவாஹயாமி.
கௌமாரி அம்பிகா. கௌமாரன் என்றால் குமரன், அம்பிகையின் இன்னொரு அம்சம் கௌமாரி. முருகனின் அம்சமே கௌமாரி. ஓம் சிகிவாகனாய வித்மகே சக்திஹஸ்தாய தீமஹி
கௌமாரி அம்பிகா பிரச்சோதயாத்.
அஸ்மின் கௌமாரி அம்பிகம் தியாயாமி ஆவாஹயாமி.
भूः आवाहयामि, भुवः आवाहयामि, सुवः आवाहयामि, ஓம் भूर्भुवस्वः ஆவாஹயாமி.
மகா வைஷ்ணவி அம்பிகா, அம்பிகையின் கைகளில் இருந்து உருவானவள் வைஷ்ணவி. சகல சௌபாக்கியங்கள் செல்வ வளம் அனைத்தையும் தருபவளே வைஷ்ணவி. ஓம் ஸ்யாமவருணாய வித்மகே சக்கரஹஸ்தாய தீமஹி
தன்னோ வைஷ்ணவி அம்பிகா பிரச்சோதயாத்.
அஸ்மின் வைஷ்ணவி அம்பிகம் தியாயாமி ஆவாஹயாமி.
வைஷ்ணவி அம்பிகா ஆவாஹயாமி, भुवः ஆவாஹயாமி, சுவः ஆவாஹயாமி, ஓம் भूर्भुवस्वः ஆவாஹயாமி.
ஓஹோ ஆவாஹயாமி. மகா இந்திராணி அம்பிகை, இந்திராணி அம்பிகையின் பிறப்புறுப்பிலிருந்து தோன்றியவள். வாழ்க்கை துணையே அமைத்து தருபவள், காமசுகத்தையும் தருபவளே இவளை இந்திராணி அம்பிகை. ஓம் சியாமவருணாய வித்மகே வஜ்ரஹஸ்தாய தீமஹி தன்னோ ஐந்திரி பிரச்சோதயாதே. மகா இந்திரி அம்பிகம் தியாயாமி ஆவாஹயாமி.
ஓ ஆவாஹயாமி, சுவः ஆவாஹயாமி,
புவஹ ஆவாஹயாமி. பூர்வஸ்வஹமாவாஹயாமி. வராகி அம்பிகை, வராகி அம்பிகையின் பிருஷ்டம் பகுதியிலிருந்து உருவானவள். பிருஷ்டம் பகுதி நமது கழிவுகளை வெளியேற்றுவதும் உடம்பே தாங்குவதும் ஓய்வு தருவதும் ஆகும். வராகி அம்பிகை. ஓம் ஷியாமளாய வித்மகே கலகஸ்தாய தீமஹி
தன்னோ வாராஹி பிரச்சோதயாத்.
அஸ்மின் வாராகி அம்பிகம் தியாயாமி ஆவாஹ
வாராஹி அம்பிகம் ஆவாஹயாமி, பூஹ ஆவாஹயாமி,
பவஹ ஆவாஹயாமி ஸ்வஹ ஆவாஹயாமி பூர்வஸ்வஹ ஆவாஹயாமி.
சுவः ஆவாஹயாமி.
சாமுண்டி அம்பிகை ஈஸ்வரன் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றியவள். சாமுண்டி எனும் பத்ரகாளியானவள். தனது கோரமான முகத்தை மாற்றி சாமுண்டியாக ஆனவள் சாமுண்டி அம்பிகை.
ஓம் கிருஷ்ணவர்ணாய வித்மஹே சூலகஸ்தாய தீமஹி
தன்னோ சாமுண்டி பிரசோதயாத்.
அஸ்மின் மகாசாமுண்டம் தியாயாமி.
சாமுண்டி அம்பிகம் ஆவாஹயாமி.
भूः ஆவாஹயாமி சுகः ஆவாஹயாமி.
புவः ஆவாஹயாமி. ஓம் பூர்புவஸ்வஹ ஆவாஹயாமி.
இது சப்தகன்யம்பிகா தேவதாய நமோ நமः. மூலேனாவாக்ய
ஆவாகன ஸ்தாபன
சந்நிதான சந்நிரோதன
திக்பந்தன அவகுண்டன
தீனோதானத்ரய விசேஷணः
திரிசூலமுத்ரம் பிரதர்சய.
பாத்யாஜவனர்க்யானிருத்வாः சப்தகன்யம்பிகா தேவதாய நமோ நமः.
நானா
ஆசனம் சமர்ப்பயாமி.
சப்தகன்யம்பிகாயே நமः.
மதுவர்க்கம் ராசயாமி.
சப்தகன்யம்பிகாயே நமः.
ஸ்நானம் சமர்ப்பயாமி.
சப்தகன்யம்பிகாயே நமः.
ஸ்நானானந்தரசமன்யம் சமர்ப்பயாமி.
சப்தகன்யம்பிகாயே நமः.
பூஷானா சமர்ப்பயாமி.
சப்தகன்யம்பிகாயே நமः.
கந்தத்வரம் துராதர்சானத்யபுஷ்டாங்கர்ஷிணி.
ஈஸ்வரீகம் சர்வபூதானாம் தாமிஹோபஹயே ஸ்ரீயம்.
அந்த பிள்ளைங்களுக்கு சந்தனத்தை கொண்டு போங்க.
கந்தம் தாரயாமி.
சந்தனத்தை கொண்டு போங்க. பிள்ளைங்க எடுத்து வைப்பாங்க, நீங்க வைக்கப்படாது.
உபரி குங்குமம் சமர்ப்பயாமி.
அப்பா சந்தனங்கள்லாம் எடுத்து வச்சிருங்க.
அந்த ஒவ்வொரு ஆளா வாங்கி அப்படி கை மாறி போட்டோம்.
கிட்ட கொண்டு வருவாங்க, எடுத்து வச்சிடணும். இப்போ அவங்க ஏழு தெரியுமா, நீங்க எதுவும் பண்ணக்கூடாது.
ஆமா, அதான் சொல்லி விடுங்க.
ஒன்பது பேர் நிற்கணும். ஒன்பது பேர், ஒன்பது பேர்.
பவதி.
மந்திரபுஷ்பம் சமர்ப்பயாமி.
கூடாது.
ஆ, போட்டு விடுங்க தம்பி. அந்த கெட்டை பிரிச்சு கருத்துல போட்டு கொடுங்க.
பண்ணி பண்ணி
சொட்டு தான் நாங்க என்ன கலவு.
பாக்கியம் பாக்கி லட்சுமி.
கிருஷ்ணனே.
ஓம் சுந்தரவதனியே போற்றி. ஓம் சேந்தன்குடி தேவியே போற்றி. ஓம் பெருமுலையாரே போற்றி. ஓம் பேரழகியே போற்றி. ஓம் மகாமாகியே போற்றி. ஓம் மஞ்சள் நிற ஆடைகளை போற்றி. ஓம் வனமால்தாரியே போற்றி. ஓம் விஷ்ணு அம்ச தேவியே போற்றி. ஓம் வாராகியே போற்றி. ஓம் வலுகுர் தேவியே போற்றி. ஓம் அஸ்திர வாராகியே போற்றி. ஓம் ஆபரணதாரியே போற்றி. ஓம் கதாயுததாரியே போற்றி. ஓம் கபாலமாலை அணிந்தவளை போற்றி. ஓம் கலப்பை ஏந்தியவளை போற்றி. ஓம் கார்முகில் வன்னியை போற்றி. ஓம் சக்தி சேனாதிபதியை போற்றி. ஓம் வாராகியை போற்றி. ஓம் துஷ்ட நிக்கிரகியை போற்றி. ஓம் தூப்ரவாராகியை போற்றி. ஓம் பட்டொடுத்தவளை போற்றி. ஓம் பகை பொடிப்பவளை போற்றி. ஓம் மகிஷவாகினியை போற்றி. ஓம் மகாவாராகியை போற்றி. ஓம் இந்திராணியை போற்றி. ஓம் இன்னல் கலைப்பவளை போற்றி. ஓம் அங்குசதாரியை போற்றி. ஓம் ஆயிரம் கண்ணாளை போற்றி. ஓம் கஜவாகினியை போற்றி. ஓம் கதாயுத பாணியை போற்றி. ஓம் கலக்கம் தீர்ப்பவளை போற்றி. ஓம் கல்ப மரத்தடியை இருப்பவளை போற்றி. ஓம் சாயாபரியை போற்றி. ஓம் தர்மபுரத்தேவியை போற்றி. ஓம் யமய நாசினியை போற்றி. ஓம் யானை கொடியுடையவளை போற்றி. ஓம் சாமுண்டீஸ்வரியை போற்றி. ஓம் சண்டனை அளித்தவளை போற்றி. ஓம் ஆந்தை வாகினியை போற்றி. ஓம் அஷ்டயோகினி சூழ்ந்தவளை போற்றி. ஓம் அதிகந்தரியை போற்றி. ஓம் ஆடியருள்பவளை போற்றி. ஓம் ஊர்த்தோரேசியை போற்றி. ஓம் உத்திமாயுர தேவியை போற்றி. ஓம் கர்ஜிப்பவளை போற்றி. ஓம் கனல் ஏந்தியவளை போற்றி. ஓம் பத்மாட்சியை போற்றி. ஓம் பிரளயரூபியை போற்றி. ஓம் வாருணி சாமுண்டியை போற்றி. ஓம் வருட ரிஷபம் அமர்ந்தவளை போற்றி. ஓம் ரக்த சாமுண்டியை போற்றி. ஓம் ராட்சச நிக்கிரகியை போற்றி. ஓம் எழுந்த பெருந்தேவியரை போற்றி. ஓம் ஏழு பெருந்தேவியரை போற்றி. ஓம் எளியோரை காப்பவரை போற்றி. ஓம் சிவால தேவியரை போற்றி. ஓம் சீக்கிரமே அருள்பவரை போற்றி. ஓம் வடதிசை நோக்குபவரை போற்றி. ஓம் வரம் யாவும் அருள்பவரை போற்றி போற்றி. ஓம் திரிகாலரூபிண்யே நமः. திரிமூர்த்தயே நமः. சர்வமன்யாய நமः. வேதமாத்ரே நமः. வரண்மன்யாய நமः. பாலியாய நமः. தரண்யாய நமः. வரண்யாய நமः. சூரியமண்டலவாசின்யே நமः. வந்தே சர்வஹாரண்யே நமः. ஹம்சரோணாய நமः. ஷோடரோணாய நமः. கர்ணரோஷிண்யாய நமः.
भद्राय नमः, प्रत्यक्षाय नमः, भयावहाय नमः, साम्भव्ये नमः, शारदाराध्याय नमः, सर्वाङ्गे नमः, निर्मलाय நமः, நிஷ்கலாய நமः, சாந்தாய நமः, கமலாய நமः, நிர்வப்ரபாய நமः, நித்யமுக்தாய நமः, நிர்விகாராய நமः, நிஷ்பிரபஞ்சாய நமः, நீலாசூராய நமः, நீலாபாதாய நமः, நிரஞ்சனாய நமः, சக்தயே நமः, மகாசக்தயே நமः, பவாய தேவாய வத்தின்யே நமः, சர்வாய தேவாய வத்தின்யே நமः, ஈசானாய தேவாய வத்தின்யே நமः, பசுபதேர் தேவாய வத்தின்யே நமः, ருத்ராய தேவாய வத்தின்யே நமः, உக்ராய தேவாய வத்தின்யே நமः, பீமாய தேவாய வத்தின்யே நமः, மகதேர் தேவாய வத்தின்யே நமः, பவஸ்ய தேவஸ்ய வத்தின்யே நமः, ஈசானஸ்ய தேவஸ்ய வத்தின்யே நமः, ருத்ரஸ்ய தேவஸ்ய வத்தின்யே நமः, உக்ரஸ்ய தேவஸ்ய வத்தின்யே நமः, பீமஸ்ய தேவஸ்ய வத்தின்யே நமः, மகதோர் தேவஸ்ய வத்தின்யே நமः. நானாவித பரிமளபத்ர புஷ்பாணி சமர்ப்பயாமி.
धूपदेव नैवेद्यादिहं कृत्वा
புஷ்பத்தை போடுங்க.
ॐ वनस्पतिर्होद्भूतः
எந்தாட்யம் எந்த உத்தமः
आग्रेय सर्वदेवानां धूपोऽयं प्रशिच्यताम्।
தூபம் ஆக்ராபயாமி
यत्पुरुषं यततः
ததிதாவ்யகல்பயன்
मुखङ्गमस्य कौबाहो
பாவோரோபாதா உச்சயதே.
सप्तकन्याभ्या देवतायै नमो नमः। धूपम् आक्रापयामि।
தீபம்
ॐ साशं प्रवर्तिशं नित्यं मन्निना योजितं मया
தீபம் சும்மா காமிச்சாங்க. தீபம் கிரகாணதேவேஷ
त्रैलोक्यपरापगम्
சப்தகன்யம்பிகாயே நமः.
ब्राह्मणस्य मुखमासीत्
மகோராஜன்யகிருதः
पूर्वेण तस्य यद्वैतः
தத்யாஹம் சூத்ரோ ஜாயதா
चन्द्रमा मनसो जातः
சக்ஷோ சூர்யோ ஜாயதா
महानिन्द्रचाग्ने च
பிராணாத்தாய்வ ஜாயதா.
महासप्तकन्याभ्या देवताय नमो नमः।
தீபம் சந்தரிஷயாமி.
दीपानन्द्राजमन्यं समर्पयामि।
சப்தகன்யம்பிகாயே நமः.
निवेदयाते शुद्धिः।
கையில கொடுங்க, பழத்தை கடிச்சு சாப்பிடக்கூடாது. பிச்சு பிச்சு கொடுங்க, நீங்க தான் தோலை வச்சு கொடுங்க.
சாமிக்கு தெரியும், சாமிக்கு தெரியும். அவங்க தான் உரிச்சு கொடுக்கணும், அவங்க தான் உரிக்கணும்.
ஆ, பிச்சு கொடுங்க, உங்களுக்கு தெரியாதுல்ல. மெதுவா, அவசரப்படுத்தாதீங்க.
ஆ சரி போட்டு இனி போட்டு போட்டா
ஆ அப்படி ஒன்றும் செய்யாதீங்க, கடிச்சே சாப்பிடுங்க. சின்ன பிள்ளைகள் தொண்டையில் என்ன
இனி போவேண்டி, இனி இப்படிதான் போவோம். இது கொஞ்சம்
கடிச்சு தின்னு, கடிச்சு தின்னு.
நோ பர்ஃபார்மன்ஸ், நோ பர்ஃபார்மன்ஸ்.
காலம்புற கடிச்சு திங்காதன்னு சொல்ல போய் சின்ன பிள்ளைகளுக்கு அந்த நிலைமை.
இந்த அம்மாளுக்கு பழம் வேண்டாம், வெளியில உள்ள போனதெல்லாம் வெளியில வருது போலே பாயசத்தை ஊட்டி விட்டுலாம்.
அம்மாள் சாப்பிடுவாங்க.
சாப்பிடுங்க, மெல்ல மெல்ல சாப்பிடுங்க.
எடுத்து விட்டுறாத சரியா? சாமியாக்க நீ இப்ப எல்லாமே ஒன்னால முடியும். அது ஒரு மேட்டர் இல்ல, சும்மா பணங்க அக்ஷரம் அவ்வளவு ஈஸியா பணையா. சரி தினேஷ் வேற முழு சாப்பிடுறதோட ஒழுங்கா வந்துருக்கு.
சரி, பேசாதீங்கயோ. சாப்பிடக்கூடிய அம்பாள்னு நினைச்சிட்டு நைவேத்தியத்தை கொடுங்க.
அதான் தான் பற்றி பேசியது. சந்தோஷமா சாப்பிடணும் இல்ல அம்பாள். அப்படி பேசி பேசி பிள்ளைக்கு மில்லாய காட்டி காட்டி சாப்பிட ஊத்துற மாதிரி.
ஏனுமா
பேசுற இன்னும் ரெண்டு
கையில கையில வச்சிருங்க எல்லாரும். ஆ கொடுத்தவங்க கையில வச்சிருங்க.
ஆளு கொண்டு நான் ஆளு கொண்டு
ஆள் ஆரம்பிங்க. ஜவான்ட்ட கொடுங்க.
பாலை கொஞ்சம் ஆகட்டும், லேட் ஆகும்.
அண்ணாந்து குடிக்கணும். என்ன
பல்லுல படாம அவ குடிப்பா.
மெதுவா மெல்ல மெல்ல.
இப்படின்னா அப்ப பிள்ளைங்க
ஆச்சாரம் முக்கியம்.
சூடு
யாருக்காயிரு
வாவு பாவம். ஏ தீவாராங்க. ஆமா ஆமா,
சாப்பிட்டுட்டீங்களா?
அவசரப்படுத்தாத.
இந்த மூணு அம்பாள் சாப்பிடுங்க.
அதே சாப்பிடு, திருப்தியா சாப்பிடட்டும், குறையா போகக்கூடாது.
மகாநைவேத்தியம் சீதபால் சமர்ப்பயாமி.
ஆ வாயில துளசி விடுங்க.
வாயை தொடச்சுடுங்க.
ஜலம் கொடுங்க. அடுத்தது பிள்ளைங்களுக்கு தண்ணி தண்ணி கொடுங்க. ஒரு சொட்டு தண்ணி கையில கொடுங்க.
ஆ
பிள்ளை கையை தொடச்சிக்குவா.
அர்க்யம் தத்வா தீர்த்தம் இருக்கா?
நைவேத்தியாங்க ஆச்சமணியம் சமர்ப்பயாமி.
லைட்டா ஒரு தொட்டு விடுங்க, ஏன்னா கையை தொடக்குது, கையை துடைக்குது.
சாப்பிடும். ஆச்சமணியம் சாப்பிடும். ஓம் அக்னே துவம் जानव्यो अस्मान् स्वस्ति जलदुर्गाणि विश्वाहा ओस्य पृथ्वी बहुलान उर्वी भवादोगाय तनयाय संयोः यादवेदसे सुरमामसोमरादि यतो निदहादिवेदः
வசந்தம் துரிதாதக்னிः
सुदरसिदरसे नमः। अग्ने त्वपारयानव्यो अस्मान् स्वस्तिरदुर्गाणि स्वाहा। ओस्य वृद्धि भगनान उर्मी भवादोगाय तनयाय संयोः विश्वानिना दुर्गा जातवेद सिन्धुनाना दुर्गादिवर्षे आध्यायनाय विद्महे कन्याकुमारि धीमहि तन्नो दुर्गी प्रचोदयात्। कर्पूरज्योतिः समर्पयामि। धनं धान्यं वसुं बहुत्र लाभं சதசம்வத்சரம் தீர்க்கமாயுः சப்தகன்யம்பிகா
சதசம் தேவதாய நமோ நமः. அநேக கோடி பிரார்த்தனா நமஸ்காரம் நமர்ப்பயாமி.
பிரார்த்தனா நமஸ்காரம் சமர்ப்பயாமி.
யானி கானி ஜவாபானி ஜன்மாத கிருபாணி சாம் தானி தானி விரட்சந்தி பிரதக்ஷணபதே பதே. அந்நிதா சரணம் நாஸ்தி துவமேவ சரணம் மம தஸ்மாத் காருண்யபாவேன ரக்ஷ ரக்ஷ மகேஸ்வரி.
ரக்ஷ ரக்ஷ மகேஸ்வரி சப்தகன்யம்பிகா ஆசீர்வாதயாமி.
அநேக கோடி பிரார்த்தனா நமஸ்காரம் நமர்ப்பயாமி. அப்படியே எழுந்துக்கிடுங்க. அப்படியே அந்த பிள்ளைங்க கையை பிடிச்சிடுங்க. எழுமுக. அப்படியே கோயில ஒரு வாரம் அப்படியே சுத்தி வந்துருங்க. யாராவது ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருக்கேன்னா போய் ஆசீர்வாதம் வாங்கிருங்க. அந்த பிள்ளைங்க.